ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் குட் பேட் அக்லி திரைப்படம் தமிழகத்தை போலவே இலங்கையிலே வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் வசூலில் ஒரு தரமான சம்பவம் வந்து பண்ணியிருக்குது. ஸோ எவ்வளோ அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்ததை விட பல மடங்கு முதல் நாள் வசூல் அதிகரித்திருந்தது. அதாவது முதல் நாளில் தமிழகத்தில் மட்டுமே 30 கோடியே 9 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. படக்குழுவே அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருந்தாங்க. ஏகே சார் வரலாற்றிலேயே முதல் முறையாக இந்த ஒரு திரைப்படம் தான் தமிழகத்தில் முதல் நாளில் 30 கோடிக்கு மேலே கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. தமிழகத்தை தவிர்த்து மற்ற இடங்கள்லையும் நல்ல ஒரு வசூல் தான் பண்ணிட்டு வருது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்பொழுது இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா 3 கோடி வரை, அதாவது இலங்கை மதிப்பில் 3 கோடி வரை முதல் நாளில் கலெக்ஷன் இருக்குது. இந்திய மதிப்பில் பார்க்கும்போது 88,71,000 வரையும் இலங்கையில் முதல் நாளில் குட் பேட் அக்லி திரைப்படம் கலெக்ஷன் இருக்குது. இரண்டாவது நாள் ஒர்க்கிங் டேஸ் அப்படின்றதுனால வசூல் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஸோ மொத்தம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத அடுத்த வீடியோ டேட்டில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் படம் பார்த்துட்டீங்களா இல்லை அப்படின்றதையும், பார்த்தவங்க படம் எப்படி இருக்குது, ஸோ 5க்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே அன்பா, thank you.